பொன்முடியை வந்து மந்திரி பதவியில நீக்கிட்டாங்க. நீக்கினதா அர்த்தம். இவங்க சும்மா ராஜினாமான்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. செந்தில் பாலாஜிய மந்திரி பதவியில நீக்கிட்டாங்க.
ம்.
அப்ப இருக்கிற மத்த மந்திரிகள்லாம் என்ன மனித புனிதரா?
ம்.
திமுகவுடைய அமைச்சரோட மந்திரியா இருந்து ஊழல் செய்யல அப்படின்னா அவங்க திமுகவுல மந்திரியா இருக்கிறதுக்கு தகுதி இல்லாதவங்க.
ம். பல்வேறு முக்கிய பாடங்களுக்கு சொந்தமான கட்சி. இன்னைக்கு ஒரு அமைச்சர் அவர் வந்து பதவியில இருந்து ராஜினாமா பண்றாரு. அவர் தான் ராஜினாமா பண்றதா செய்தியே இருக்கு. அவர் என்ன அழுத்தத்தின் காரணமாக பண்ணாரா என்ற இல்லையன்றதெல்லாம் அது பொது வெளியில நமக்கு தெரியாது. ஆஹ் அப்படி பண்றாருன்னும் போது அதை தெரிஞ்சு திரும்ப அவரை அமைச்சர் ஆக்கணும்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கை வச்சு இழந்து போறதுன்றதெல்லாம் ஆஹ் திராவிட கட்சியிலிருந்து வந்த திமுகவுக்கு இது. மகிழ்ந்த நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் களம் நிகழ்ச்சியில் மூத்த ஊடகவியலாளர் மற்றும் அரசியல் விமர்சகர் திரு எடப்பாடி துரைசாமி அவர்கள் இணைந்திருக்கிறார். உங்கள் சார்பாக அவரை வரவேற்போம். வணக்கம் சார்.
வணக்கம், வணக்கம், அனைவருக்கும் வணக்கம்.
சார், நம்ம ஒரு ரெண்டு மூணு வலையொலி பதிவுக்கு முன்னாடி ஒரு பதிவுல நம்ம சொல்லியிருப்போம், கக்கனுக்கு கழிவறையில பேர் வச்சிருந்தாங்க, இதே பேரை வந்து திராவிட கட்சிகளுக்கு வச்சிருந்தா இந்நேரத்துக்கு ஒரு ஒரு மூணு நாலு பேர் வந்து தீ குளிச்சிருப்பாங்க அப்படின்னு நான் சொன்னேன். அப்போ நீங்க கூட சிரிச்சீங்க, ஆனா நடக்கும் சார்னு கூட நீங்க சொல்லியிருந்தீங்க. ஏன்னா முன்னாள் முதல்வர் கைது செய்யப்பட்ட போது, செல்வி ஜெயலலிதா அவர்கள் கைது செய்யப்பட்ட போது நடந்த சம்பவத்தெல்லாம் நீங்க பதிவு போட்டிருந்தீங்க. அதனுடைய தொடர்ச்சி இன்னைக்கு தன்னுடைய வாயால் கெடும்ன்ற மாதிரி, நுணலும் தன் வாயால் கெடும் என்பது போல முன்னாள் அமைச்சர், ஏன்னா இப்ப அவர் இப்ப அமைச்சர் கிடையாது, முன்னாள் அமைச்சர், விழுப்புரம் மாவட்டத்தினுடைய முன்னாள் மாவட்ட செயலாளர், முன்னாள் துணை பொதுச் செயலாளர், திமுகவுடைய முன்னாள் துணை பொதுச் செயலாளர், இப்படி பல பொறுப்புகள் இருந்த திரு பொன்முடி அவர்கள் அமைச்சர் பதவியிலிருந்து ராஜினாமா செஞ்சிட்டாரு அப்படின்ற செய்தி கேட்ட உடனே அவர்களுடைய சொந்த ஊரான கிட்டத்தட்ட அவங்க சொந்த சமூகம் கூட சிலர் சொல்லி நான் கேள்விப்பட்டேன், அது எவ்வளவு தூரம் உண்மைன்னு தெரியல. அந்த பகுதியை சார்ந்த திமுகவினுடைய உறுப்பினர்கள் திரு குணா, அவராவது ஒரு உறுப்பினர் சார். அதை விட ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, அந்த பேரூராட்சியினுடைய மன்ற உறுப்பினர், ஒரு கவுன்சிலர், ஒரு கவுன்சிலரை கூட என்ன பண்றாருன்னா தன்னை மாய்த்து கொள்ள மண்ணெண்ணெய் ஊற்றி, மண்ணெண்ணைய பெட்ரோலோ தெரியல, ஏதோ ஒரு கெமிக்கலை ஊத்தி தன்னை மாய்த்து கொள்ள தன்னுடைய உயிரை
ஏதோ ஒரு இல்ல ஏதோ ஒரு ஏதோ ஒரு கர்மாந்திரம்.
ஏதோ ஒரு சரி சார் அப்படி ஊத்தி தன் உயிரை தியாகம் பண்ணக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு ரெண்டு விபத்து நடந்திருக்கும். அது பொதுமக்களுடைய பார்வையில் நடந்ததுனால உடனே அதை வந்து அவங்க ரெண்டு பேரை காப்பாத்திடுறாங்க. அந்த செய்தியும் வந்து ஒரு ஊடகத்துல வந்திருக்குது. இந்த மாதிரியான தன் உயிரையே கொடுக்கக்கூடிய திராவிட அஹ், அவர்களை பற்றி நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
சார், இவங்க இவங்கெல்லாம் இவங்கெல்லாம் உலக மகா தியாகிகள். அவங்க ரெண்டு பேத்துக்கு விழுப்புரம் மாவட்டத்துல சிலை வைக்கணும். தீ குளிக்கணும்னு நினைக்கிறவன் அவங்க வீட்டுல கதவை சாத்திட்டு தீ குளிங்களேன். ஒரு லெட்டர் எழுதி வச்சுட்டு பொன்முடி வந்து அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்ததால் அல்லது அவரை ராஜினாமா செய்ய சொன்னதால் ஒரு மனித புனிதரை ஒரு மனித புனிதரை செம்மண்ணையே கடத்தாதவர், வன்னியர்களுக்கு எதிராக பேசாதவர், மிகப்பெரிய நேர்மையாளர், நீதிமன்றத்தில் அவர் மேல ஒரு கேஸ் கூட கிடையாது.
ஏதோ ஒரு அழுத்தம், ஆமா, ம்
இந்த மாதிரி ஒரு மகாத்மா காந்திக்கு பின்னால இவ்வளவு பெரிய மனித புனிதரை வந்து நீங்க எப்படி மந்திரி பதவி விட்டு நீக்கலாம்? ஆகவே இதை கண்டிச்சு நான் தீக்குளிக்கிறேன்னு சொல்லியிருந்தாங்கன்னா இவங்க பெரிய உத்தம புத்திரன்கள், சத்திய சீலன்கள். அந்த மாதிரி வந்து அவங்க வீட்டுக்குள்ள இருந்து ஒரு கடிதம் எழுதி வச்சுட்டு, இல்லைன்னா அப்பதான் இப்பதான் செல்லுல மெயில் இருக்குல்ல, ஒரு இமெயில் அனுப்பிச்சிருக்கலாம் டிஜிபிக்கு, சபாநாயகருக்கு, முதலமைச்சருக்கு, ஏன் ஜனாதிபதிக்கு அனுப்புங்களேன், என்ன கெட்டு போச்சு, பிரதமருக்கு, எல்லாத்துக்கும் வந்து திட்டமிட்டு வந்து பொன்முடியை வந்து இப்படி பண்ணிட்டீங்க, இது வந்து மிகப்பெரிய அநீதி அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா பரவாயில்ல.
ம் ஆமா,
நீங்க போனதே என்ன பண்ணீங்கன்னா வந்து பொதுமக்கள் மத்தியில போய் பாவலா காட்டுறீங்க. எப்படி எல்லாம் நம்மளை காப்பாத்திடுவாங்க.
மார்க்கெட் பகுதி சார் அது.
ஆமா, மார்க்கெட்ல போய் இது பண்ணா என்ன பண்ணுவாங்க, எல்லாம் பயந்து போய் இவங்க தீ பிடிச்சி வந்து நம்ம மேல மோதிட்டானா என்ன பண்றது, அவனை காப்பாத்துறது என்ன கிடையாது.
ம். ஒரு வண்டி மேல வேற கொளுத்த முயற்சி பண்ணிருக்காங்க சார்.
அதான் சார், அதனாலதான் என்னன்னா இவன் வேற வந்து பெட்ரோல் ஊத்தி கொளுத்திக்கிட்டான்னா, கொளுத்திக்கிட்டு நம்ம மேல வந்து விழுந்துட்டானா நாம என்ன வருது? அவனை கொளுத்தாதுக்கு முன்னே அவனை புடிச்சுக்குவோம். கொளுத்திட்டு ஒரு நாலு கடைக்குள்ள பூந்து போயிட்டானா, ஏதோ ஒரு படத்துல வடிவேலுக்கு வந்து பட்டாசு வச்சு போய் அந்த வழியில இருக்க கடையெல்லாம் வெடிக்குமே, அந்த மாதிரி ஆகி போயிட்டா என்ன பண்றது?
ஆமா, போய் நேரா போய் அதுக்குள்ள போய் விழுந்துருவாரு.
அதனால போய் அதனால அவங்க போய் பிடிச்சிக்கிட்டாங்க, வேற ஒன்றும் கிடையாது. நான் என்ன கேட்கிறேன், அது இப்ப பொன்முடிக்கு வந்து மந்திரி பதவியில நீக்கிட்டாங்க.
ம்
நீக்கணும் தான் அர்த்தம். இவங்க சும்மா ராஜினாமான்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. செந்தில் பாலாஜிய மந்திரி பதவியில நீக்கிட்டாங்க.
ம்
அப்ப இருக்கிற மத்த மந்திரிகள்லாம் என்ன மனித புனிதரா?
ம்
மத்த மந்திரிகள்லாம் நேர்மையானவங்களா சார்? அதுவும் திமுகவுடைய அமைச்சரோட மந்திரியா இருந்து ஊழல் செய்யல அப்படின்னா அவங்க திமுகவுல மந்திரியா இருக்கிறதுக்கு தகுதி இல்லாதவங்க.
ம்
ஏன்னா ஊழலின் பிறப்பிடமே அவங்க தான். எப்படி விஞ்ஞான ரீதியா ஊழல் பண்ணணும், விஞ்ஞான ரீதியா எப்படி லஞ்சம் வாங்கணும் அப்படின்றத பத்தி கிளாஸ் எடுக்க சொன்னா சர்வதேச அளவுல இவங்க அளவுக்கு யாருமே பயிற்சி கொடுக்க முடியாது.
ம்.
அப்பேற்பட்ட உலக ஊழலின் ஊற்றுக்கண் இவங்க. இவங்கெல்லாம் வந்து தேசியம் நேஷனலை தாண்டி இன்டர்நேஷனல் இன்டர்நேஷனல் கடத்தல்காரன் சோப்ராஜ், அது கின்னஸ் புத்தகம் பெரும் கடன்காரன் வர்ணிச்சதுல ராஜேந்தர் சேத்தியா, அவங்கெல்லாம் திமுகவை பார்க்கல. பார்த்து இவங்க கிட்ட ட்ரைனிங் எடுத்தாங்கன்னா அவங்களாம் ஜெயிலுக்கு போயிருக்க மாட்டாங்க.
போராட்ட களத்தில் பெரிய வரலாற்றுக்கு சொந்தமான கட்சி திமுக. சமூக முன்னேற்றத்திற்காக, இன்னும் சொல்ல போனா மொழி பிரச்சனைக்காக, இடஒதுக்கீடுக்காக கூட சில நேரங்கள்ல மருத்துவர் ஐயாவினுடைய அழுத்தத்தின் காரணமாக நாம போராடி வைப்போமேன்னு சொல்லிட்டு போராடின கட்சி தான் திமுக. இப்படி பல்வேறு முக்கிய பாடங்களுக்கு சொந்தமான கட்சி. இன்னைக்கு ஒரு அமைச்சர் அவர் வந்து பதவியில இருந்து ராஜினாமா பண்றாரு. அவர் தான் ராஜினாமா பண்றதா செய்தியே இருக்கு. அவர் என்ன அழுத்தத்தின் காரணமாக பண்ணாரா என்ற இல்லையன்றதெல்லாம் அது பொது வெளியில நமக்கு தெரியாது. ஆஹ் அப்படி பண்றாருன்னும் போது அதை தெரிஞ்சு திரும்ப அவரை அமைச்சர் ஆக்கணும்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கை வச்சு இழந்து போறதுன்றதெல்லாம் ஆஹ் திராவிட கட்சியிலிருந்து வந்த திமுகவுக்கு இது அழகா சார்? ஆஹ் அப்படிதான் அவங்களுடைய தொண்டர்களை அவங்க வளர்த்திருக்காங்களா?
சார், இந்த ரஷ்ய அதிபராக கார்பசேவ் இருந்தார்ல,
ஆமா, பர்பஸ்.
கார்பசேவ் காலத்திலாம் ரஷ்யா வந்து சின்ன பின்னமா உடையுது. உஸ்பெகிஸ்தான், கஜகஸ்தான், அஜர்பைஜான், லிதுவேனியா, இப்படி பல பகுதிகளா பல மாநிலங்களா வந்து யுஎஸ்எஸ்ஏ, அதாவது United States of Soviet Russia, U S S R, Soviet யூனியன்ல இருந்து எல்லாம் பிரிஞ்சு போறாங்க.
ஆமா. ம்.
அப்ப இந்து பத்திரிகையில் ஆசிரியர் இருந்து ஃப்ரண்ட் லைன் பத்திரிகையை நடத்தி இருந்த என் ராம் ஒரு கட்டுரை எழுதினார்.
ம்.
என்னன்னா, இந்தியாவில் இருக்கிற காங்கிரஸ் கட்சிக்காரர்களுக்கும் இந்திய சுதந்திர போராட்டத்திற்கும் எப்படி சம்பந்தம் இல்லையோ, அதாவது இன்றைக்கு இருக்கின்ற காங்கிரஸ் கட்சிக்காரர்களுக்கும் சுதந்திர போராட்டத்துக்கும் எப்படி சம்பந்தம் இல்லையோ, அதே போல ரஷ்யாவிலே நடந்த போல்ஸ்விக் புரட்சிக்கும் இன்றைக்கு இருக்கின்ற கார்பசேவுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை.
ஆமா. ம். ம்.
அதனாலதான் ரஷ்யா சின்னாபனமா உடஞ்சு எழுதினார்.
ம். இன்னொரு ஒரு புகழ்பெற்ற எழுத்தாளர் கூட ஒரு செய்தியை சொன்னாரு. எந்த கால காலகட்டத்திலையும் உடைக்க முடியாத இருந்த சோவியத் ரஷ்யா எனும் மாபெரும் மனித சக்திகளால் ஒன்றிணைக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய நாடு, போரால் வெற்றி பெற முடியாத நாடை பரிசு கொடுத்து வென்றிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி அவர் போட்டிருந்தார். ஏன்னா அந்த உடையத்துக்கு கொஞ்சம் முன்னாடிதான் அமெரிக்கா அவரை கூப்பிட்டு உலக அமைதிக்கான ஒரு விருதுன்னு சொல்லிட்டு ஒரு விருது கொடுத்திருந்தாங்க. அந்த விருது வாங்கி அவர் நாட்டுக்கு போன உடனே தான் அந்த நாடு உடைக்கப்படுகிறது. ஏன்னா நீங்க ஒரு நல்ல ஒரு வரலாற்று செய்தி சொன்னீங்க, அதனுடைய அதனுடைய தொடர்புடையதுன்றதுக்காக நான் அந்த பதிவு பண்றேன்.
அதை ஏன் நான் அதை மேற்கோள் காட்டினேன்னு கேட்டீங்கன்னா, சோவியத் ரஷ்யா உடைஞ்சதுக்கு மிகப்பெரிய காரணம் கார்பசேவ் தான்.
ம்.
அதாவது பெத்ரோய்ஸ்கா கிளாஸ் நாஸ்ட் அப்படின்ற ரெண்டு திட்டத்தை அறிமுகப்படுத்தினா தான் அந்த ரஷ்யா உடைஞ்சதுக்கு காரணம்.
ஆமா.
அதுலேயும் வந்து சோவியத் யூனியனை ஒன்றிணைத்த மாமேதை லெனின் என்ன சொன்னாரு, எந்த ஒரு மாநிலமும் தனி நாடா போகணும்னு நினைச்சா அவங்க ஒரு தீர்மானத்தை போட்டு பிரிஞ்சு போயிடலாம்.
ம். போயிடலாம். ஆ.
ஒண்ணு அதுக்கு ஒன்றும் பெரிய நம்ம மாநிலத்தை பிரிக்கிறதுக்கு மத்திய அரசுக்கு அதிகாரம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த அதிகாரம் கூட சோவியத் ரஷ்யாவுக்கு கிடையாது.
ஆமா.
அப்படித்தான் எல்லா மாநிலங்களும் பிரிஞ்சு போனாங்க.
ம், ம்.
அது ஒரு பக்கம். நாம அதை பத்தி பேசினா அது ஒரு தனி இதா பேச வேண்டியிருக்கும்.
ஆமா, ஆமா.
அன்னைக்கு அன்னைக்கு எப்படி என் ராம்,
கம்யூனிஸ்டுங்க பேச வேண்டியது நம்ம பேசிட்டு இருக்கோம். பேச வேண்டிய கம்யூனிஸ்ட் என்ன பேசுறாங்கன்றது இந்த ஊருக்கே தெரியும்.
ஆமா,
சரிங்க சார்.
அவங்க இப்ப கேபிட்டலிச கேபிட்டலிசத்தை பத்தி பேசிட்டு இருக்காங்க,
கேபிட்டலிசம் பத்தி பேசிட்டு இருக்காங்க.
சோசலிசத்தை பத்தி பேச வேண்டியவங்க மூலதனத்தை எப்படி காப்பாத்துறதுங்கிறத பத்தி பேசிட்டு இருக்காங்க. அது ஒரு பக்கம். அதை வச்சு நாம பார்க்கணும் என்னன்னா, இந்தியாவில் இருக்கின்ற ஆர்எஸ்எஸ், பிஜேபி, விஸ்வ இந்து பரிஷத், காங்கிரஸ் இவங்கெல்லாம் யாருமே இன்னைக்கு சுதந்திரத்துக்கு போராடின ஒருத்தர் கூட கிடையாது.
ம்.
அதே மாதிரி நீங்க சொன்ன மாதிரி மொழிப்போர் நடத்திய ஒரு கட்சி திமுக. இன்னைக்கு இருக்கிற திமுகவில் இருக்க ஏதாவது ஒரு மந்திரி, எனக்கு தெரிஞ்சு துரைமுருகன் ஒருத்தர் இருக்கலாம்னு நினைக்கிறேன், மற்ற யாருக்கும் மொழிப்போருக்கும் இன்னைக்கு இருக்கிற திமுக ஏதாவது சம்பந்தம் இருக்கா? நீங்க மறுமலர்ச்சி திமுக இருக்க வைகோ கூட மொழிப்போர்ல அரசியலுக்கு வந்தவர்.
ம்.
அவர் விட்டுருங்க, அவர் திமுக கிடையாது, அவர் இப்ப மதிமுக தான்.
ஆமா. மாணவர் படத்துல வந்தவர். ம்.
ஆமா, இன்னைக்கு இருக்கிற திமுகவுக்கும் மொழிப்போருக்கும் சம்பந்தமே கிடையாது.
ம். ம்.
இவங்க எல்லாம் வந்து இதுல ஜெயிலுக்கு போனவங்களா இப்ப வந்து வெவ்வேறு கேஸ்ல உள்ள போயிட்டு இருக்காங்க. அவங்க மொழிப்போர் நடத்தி சட்டத்தை எரிச்சு இல்ல
ஆமா சார், நீங்க நீங்க நல்ல ஒரு செய்தியை செய்தியை சொன்னீங்க. ஆஹ் வைகோ வைகோ நீங்க சொல்லும் போது உண்மையிலே வைகோ கூட எவ்வளவு பக்குவப்பட்டிருக்காரு சார். ஆஹ் இதே விடுதலை சிறுத்தைகளுக்காக, விடுதலை புலிகளுக்காக போராடிய வைகோ ஆஹ் கனிமொழிக்காக கட்டணம் கொடுக்கக்கூடிய ஒரு அவ்வளவு பெரிய பக்குவத்தை அவருடைய வயசினுடைய முதிர்வு காரணமா பட்டிருக்காருன்னா இது திராவிட கட்சியினுடைய வளர்ச்சி தானே சார் நம்ம பார்க்கணும். கைது செய் கைது செய்யா சார், என்ன சொன்னாரு அவரு?
இல்ல இல்ல மன்னிப்பு கேள் மன்னிப்பு கேள் கனிமொழியிடம் மன்னிப்பு கேள்னார்.
ஆஹ் மணி எவ்வளவு பெரிய ஒரு
இல்ல சார், அதாவது இல்ல இல்ல இந்த விஷயத்தில் நான் வந்து வைகோவை பரிகாசம் பண்ணவோ கிண்டல் செய்யவோ நையாண்டி செய்யவோ விரும்பல. ஏன்னா இந்த இடத்துல இந்த இடத்துல வந்து நான் வைகோவை பார்த்து ரொம்ப பரிதாபப்படுறேன்.
நானும் பரிதாபத்தோட தான் சார் சொல்றேன்.
ஏன்னு கேட்டீங்கன்னா, ஏன்னா இந்தியாவுடைய பிரதமர் ராஜீவ் காந்தியை பார்த்து பாராளுமன்றத்துல பெஞ்ச் மேல ஏறி நின்றுட்டு Rajiv Gandhi you are a professional killer அப்படின்னார். ராஜீவ் காந்தி கொலைபாதக ராஜீவே ஓடாதீர்கள்னு வந்து அந்த அளவுக்கு ஒரு முழக்கமிட்டு வைகோ இன்னைக்கு பாராளுமன்றத்துல வந்து கனிமொழிகிட்ட மன்னிப்பு கேளுன்ற அளவுக்கு அவர் எவ்வளவு கீழே இறங்கி வந்து எவ்வளவு மோசமான நிலைமைக்கு போயிட்டார் அப்படின்னு நினைக்கும் போது உண்மையில எனக்கெல்லாம் பரிதாபம் தான் வருது.
இதெல்லாம் இன்னைக்கு வைகோவுக்கு தேவையா? ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிக்காக இவருடைய பாராளுமன்ற வரலாறு என்ன? இவர் வந்து டெல்லியில வந்து ஏதாவது வழக்கில் கைதாயிருக்கலாம், கைதாயிருக்கிறா இருக்கு இல்லையான்றது நமக்கு தெரியாது. ஆனா அது வந்து அரசியல் ரீதியான போராட்ட வழக்கில் கைதாயிருக்கலாம்.
ம்
யாரு?
ஆமா.
வைகோ.
ம்
அப்படியே நடந்திருந்தால் கூட டெல்லி திகார் ஜெயிலில் ஜெயிலில் ஆறு மாசம் ஊழல் வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டு டூ ஜி ஸ்பெக்ட்ரா ஊழல், அதுல துணை குற்றவாளி, முதன்மை குற்றவாளி அமைச்சராக இருந்த ஆ ராசா.
ராஜா. ஆமா.
அந்த திகார் ஜெயிலில் இருந்த கனிமொழியிட போய் மன்னிப்பு கேளுன்னு கேட்கிற அளவுக்கு வைகோவுடைய தரத்தை ஏன் இந்த அளவுக்கு தாழ்த்திக்கிட்டாரு அப்படின்னு தான் கேட்க வேண்டியிருக்கு.
மறதி தான் சார் காரணம்.
என்ன சார்?
மறதி தான் காரணம். மறதி மறதி மறந்து போற மறதி, முத்துக்குமாரை மறந்த மறதி, அவருடைய சொந்த கட்சிக்கு கிட்டத்தட்ட பதினெட்டு பேர்கிட்ட உயிர் தியாகம் செய்ததை மறந்து போன மறதி, ஈழத்தமிழர்களுடைய படுகொலையை மறந்து போன மறதி மறதி சொந்த கட்சியிலிருந்து வெளியே வராங்கன்னு தெரிஞ்ச போது கூட ஒன்பது மாவட்ட செயலாளர் சார் அப்ப வெளில வந்தது அவரோட
இல்ல இல்ல அது இல்ல சார், அத இல்ல இல்ல அதாவது இல்ல ஆமா ஆமா
ஆஹ் ஒன்பது பேரு வெளியில வந்தாங்களே நமக்காக அப்படின்ற அந்த நினைவுகளை மறந்து போன மறதி. இப்படி மறதி தான் அவரோட காரணமா சார்? அது இன்னொரு செய்தி கூட நம்ம இங்க பதிவு பண்ணோம் சார்.
இல்ல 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 அவருக்கு அவருக்கு மறதின்லாம் சொல்ல முடியாது.
ஆஹ்
அப்படி மறக்கக்கூடிய அளவுக்கு வைகோ வந்து நினைவாற்றல் குறைவானவர்லாம் நாம வந்து அவர் மேல தவறான ஒரு பிம்பத்தை கட்டமைக்க விரும்பல.
ஆஹ்
ஆனா எல்லாத்தையுமே தன்னுடைய சுய தன்னுடைய சுயநலத்துக்காகவும், அதாவது வாரிசு அரசியலுக்கு எதிராக தான் அவர் திமுக விட்டு வெளியே வந்தாருன்னு அவர் தான் வந்து பேசினாரு.
ம் தவறு இல்லை சார். ஆமா.
இன்னைக்கு தன்னுடைய மகனையே வாரிசா கொண்டாடுறதுக்கு அவர் முயற்சி பண்ணி தன்னுடைய சுயநலத்துக்காக அவருடைய தியாகத்தை அவரே பலி கொடுத்துட்டார். அது மொழிப்போருக்கும் இன்னைக்கு இருக்கிற திமுகவிற்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. ஏற்கனவே வந்து வெற்றி கொண்டான் ஒரு கூட்டத்துல பேசியிருந்தார்.
ம் ஆ
என்ன பேசினான்னு கேட்டீங்கன்னா, கருணாநிதி ஆட்சிக்கு வந்த பிற்பாடு சுதந்திர போராட்ட தியாகிகள் பல பேருக்கு அவர் பென்ஷன் கொடுத்தாராம்.
ம்
அப்ப வெற்றி கொண்டான் போய் கேட்டாராம், நாங்கெல்லாம் மொழி போர்ல கலந்துக்கிட்டோம், எங்களுக்கெல்லாம் ஒரு பென்ஷன் கொடுங்கன்னு கேட்டாராம்.
ம்
அப்ப கருணாநிதி அதெல்லாம் உங்களுக்கெல்லாம் கொடுக்க முடியாதியா, இந்த சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கு தான் பென்ஷன் கொடுப்பேன்னு சொல்லிட்டு காங்கிரஸ் கட்சியில நிறைய பேருக்கு பென்ஷன் கொடுத்தாராம்.
ம் ம்
அப்ப வெற்றி கொண்டான்னு சொன்னா இல்லையா, யார்கிட்ட?
ம்
கலைஞர்கிட்ட. யோ, இவன்லாம் எவனும் வந்து சுதந்திர போராட்டத்துல கலந்துக்கிட்டவனே இல்ல, இவன்லாம் வேற கேஸ்ல உள்ள போனவன், இவனுக்கெல்லாம் போய் சுதந்திர போராட்ட தியாகின்னு பென்ஷன் கொடுக்குறேன்னு வெற்றி கொண்டான் கலைஞர்கிட்ட பேசுறதா வெற்றி கொண்டான் பேசுனது. அந்த மாதிரி இன்னைக்கு முதல்ல இன்னைக்கு அமைச்சரா இருக்கிறவங்க எல்லாம் மொழி போர்ல கலந்துக்கிட்டவங்க கிடையாது, இவங்கெல்லாம் வேற கேஸ்ல உள்ள போனவங்க.
ஆமா.
இவங்கெல்லாம் வேற வழக்குல உள்ள போயிட்டு இவங்க தியாகி ஆகி திமுகவுல இன்னைக்கு மந்திரி ஆயிட்டாங்க. அங்க இருக்கிறதே வந்து எல்லாம் வந்து கவுண்டமணி சொல்ற மாதிரி நாத்தம் பிடிச்ச கும்பல் எல்லாம் அங்கதான் இருக்குமான ஒரு படத்துல. அந்த மாதிரி சந்தையில வெள்ளரிக்காயை திருடிட்டு ஓடினது, டீ கடையில கடன் சொன்னது, திருட்டு ரயில் ஏறுறது
சார். நாஞ்சில் நாஞ்சில் சம்பத்து ஒரு கூட்டத்துல இந்த மாதிரி பதிவு பண்ணிருப்பாரு சார்.
எல்லாம்.
இவன் எல்லாம் போய் ட்ரெயின்ல தலை கொடுத்தவன்னு சொல்லிட்டு சொல்றாங்க, இவர் தலை வச்சது மூணாவது பிளாட்ஃபாரம், ட்ரெயின் வந்தது ஒன்னாவது பிளாட்ஃபாரம் அப்படின்னு சொல்லுவாரு. இல்ல இப்ப நான் அதை கூட ஏன் யோசிக்கிறேன்னா, கலைஞருக்கான ஒரு சமூகத்தை புத்தி சார், ஒரு உயிர் கூட அப்படி போக கூடாதுன்ற அவருடைய எண்ணம்.
இல்ல அதான் அதான்.
அவரு உயிர் போன நினைச்சிருந்தா ஒன்னாவது ட்ராக்ல அவர் கையை தலையை வச்சிருப்பாரு. அவர் வச்சது மூணாவது ட்ராக். இதை சொன்னது வந்து நாஞ்சில் சம்பத், அவங்க கட்சி சேர்ந்தவங்க தான். அப்படி உயிரினுடைய
இல்ல நாஞ்சில் இல்ல சார், நாஞ்சில் சம்பத் சொன்னது என்னன்னா, நாஞ்சில் சம்பத் சொன்னது என்னன்னா, ட்ரெயின் வந்தது ரெண்டாவது பிளாட்ஃபார்ம்ல, இவர் கலைஞர் தலை வச்சு படுத்தது நாலாவது பிளாட்ஃபார்ம்ல.
சரி சரி, அந்த மாதிரி அந்த உயிர் உயிரினுடைய மதிப்பு தெரிஞ்ச கட்சி அந்த திமுக.
என்ன குளத்தை இல்ல அதுல அடுத்த வார்த்தை சொன்ன அடுத்த
அந்த திமுகல போயிட்டு இன்னைக்கு வந்து ஒரு அமைச்சர் பதவி வந்து போ போயிட்டாங்கன்றக்காக ரெண்டு பேரு தீக்குளிக்கிறது முயற்சின்றதெல்லாம் வந்து இது திமுகவினுடைய கருத்தியல் சார்ந்த தோல்வியை நம்ம எடுத்துக்கலாமா சார்?
இல்ல கருத்தியல் மட்டும் இல்ல, எல்லாத்துலயுமே திமுக தோல்வி. எனக்கு இவங்க ரெண்டு பேரும் ஏன் தீ குளிக்க போயிருப்பா எனக்கு ஒரு மிகப்பெரிய சந்தேகம் இருக்கு சார். என்னன்னு கேட்டீங்கன்னா, அது ஒன்னா அவங்க வந்து பொன்முடியிட கடன் வாங்கியிருக்கணும்.
ம் சரி சரி
அடடா மந்திரி பதவி போயிடுச்சு, இந்த ஆள் வேற வந்து கடனை கேட்டா என்ன பண்றதுனால தீ குளிக்க முயற்சி பண்ணா கடனை கேட்காம விட்டுருவாரு.
சரி
இல்ல அப்படின்னா யாருக்காவது வேலைகளை வாங்கி கொடுக்கணும், வேறதான் வேலை ஆகணும்னு பொன்முடிக்கு ஏதாவது லஞ்சம் கஞ்சம் கொடுத்தாங்களா என்னன்னு தெரியல, அப்படி கூட இருக்கலாம்.
ம்
மந்திரி பதவி வேற போயிடுச்சு, நாம லஞ்சத்தை வேற வாங்கி லட்சக்கணக்கில் கொடுத்துட்டோம், இதை போட நம்ம சமாளிக்க தெரியாம தற்கொலை பண்ணி போனாங்களான்னு தெரியல. இதுதான் காரணமா இருக்கும். ஏன்னா பொன்முடி மந்திரி பதவி நீக்கிறதா இவங்க எதுக்கு போய் தற்கொலை பண்ணி போறாங்க? இல்ல இப்படி ஒரு நாடகம் ஆடுறது பொன்முடி இல்லைன்னா பொன்முடி ஒரு மிகப்பெரிய அப்படியே செல்வாக்கு பெற்ற தலைவர் மாதிரியும், அவருக்காக திமுகவில் இருக்கிற தொண்டர்கள்லாம் உயிர் கொடுக்கிற மாதிரியும் ஒரு நடத்துற நாடகமா கூட இருக்கும்.
இல்ல சார், இப்படி இல்லை
ஏன்னா நாடகம் ஆடுறதெல்லாம் திமுக கைதேர்ந்தவங்களாச்சே.
சார், நம்ம இந்த இந்த செய்தியை வச்சு பார்க்கும்போது, இந்த செய்தியை வச்சு இது பொதுமக்களுக்கு எப்படி இது காட்டுது அப்படின்னா, ஆஹ் ஒரு பக்கம் வந்து பொன்முடியினுடைய பதவி பறிக்கப்பட்டதுனால ரெண்டு பேர் வந்து உயிர் தியாகம் பண்றதுக்கு தயாராகிறாங்க. ஆனா அதே கட்சியை சார்ந்த செந்தில் பாலாஜியும் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்யறாரு. ஆனா அங்க இந்த மாதிரியான எந்த ஒரு அசம்பாவிதமான சம்பவமும் நடக்கவே இல்லையே சார். ஒரு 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 சின்ன ஆர்ப்பாட்டம் கூட நடக்கலையே சார். அப்படின்னா அந்த பகுதியை சேர்ந்த மக்கள் ஏத்துக்கிறாங்கன்னு அர்த்தமா?
இல்ல அது இல்ல அது ஏத்துக்கல. அதுல என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, அதாவது செந்தில் பாலாஜி வந்து செந்தில் பாலாஜி சார்ந்தவங்க, திமுகவில் செந்தில் பாலாஜியை நம்பி இருந்தவங்க, ஒருவேளை அண்ணா திமுக வந்து செந்தில் பாலாஜி திமுக கூட வந்தவங்க, அவங்க எல்லாம் இந்த நாலாண்டுல சம்பாரிச்சு செட்டில் ஆயிருப்பாங்க. செந்தில் பாலாஜி வச்சு சம்பாரிச்சு செட்டில் ஆயிருப்பாங்க.
சரி.
சம்பாரிச்சு அவங்க வந்து செட்டில் ஆனதுனால நாம ஏன்டா போய் தீ குளிக்கணும், செந்தில் பாலாஜி மந்திரி போயிட்டு போகுது, நாம செட்டில் ஆயிட்டோம்ல, தீ குளிச்சா உயிர் போயிடும்ல, சம்பாரிச்சு எப்படி அனுபவிக்கிறது அப்படிங்கிறதுனால அவங்க எதுவும் பண்ணிருக்க மாட்டாங்க.
ம் ம்
வேற ஒன்றும் காரணம் கிடையாது. செந்தில் பாலாஜியும் இவரும் இவரு பொன்முடி என்ன எல்லாம் மிகப்பெரிய தியாகிகளா?
இன்னைக்கு
செந்தில் பாலாஜி மணல் திருடன், பொன்முடி செம்மண் திருடன், அவ்வளவுதானே. வேற என்ன? ரெண்டு பேருக்கு வேற எதுவும் வித்தியாசமும் இல்லை. இல்ல
ரெண்டு மண்ணுதான்றீங்களா?
ஆ ரெண்டுமே மண்ணு தான். இன்னும் சொல்ல போனா இதெல்லாம் மண்ணோடு மண்ணாக வேண்டிய டிக்கெட் தான்
சரி சார். அதாவது ஒரு ஒரு மிகப்பெரிய பாரம்பரியமிக்க திமுக இன்னைக்கு வந்து மண்ணை திருடி அதனால தன்னுடைய செல்வ வளத்தை பெருக்கி அதனால தன்னுடைய ஆட்சிமையை நிலைக்க மேம்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு நிலையில தான் இன்னைக்கு திமுக இருக்குன்றதான் இது காட்டுது. என்றாலும் கூட இதுல ரெண்டு மூணு செய்திகள் வந்து பொது வெளியில் இப்போ வருது சார். ஒரு ஊடகத்துல ஒரு ஊடகத்துல ஒரு மிக புக மிக புகழ்பெற்ற ஊடகவியலாளர் என்ன சொல்றாருன்னா, அஹ் பொன்முடியுடைய இந்த இந்த ஒரு பேச்சுக்காக இவ்வளவு அழுத்தம் கொடுத்து கட்சியை விட்டு வெளியான கட்சியினுடைய பொறுப்பை இறக்குறது, அப்புறம் அமைச்சர் பதவியிலிருந்து போறதுக்கெல்லாம் காரணம் அஹ் அந்த கட்சியினுடைய முக்கிய தலைவர்கள் ஒருவரான கனிமொழி தான் அது காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொல்றாங்க. அதாவது கனிமொழியினுடைய அரசியல் இங்க தமிழ்நாட்டுல இல்லாம அவங்கள வந்து டெல்லி அரசியலா மாத்தி விட்டது பொன்முடி தான். அந்த கோபத்தை அவங்க மனசுல வச்சிருந்தா வந்து இந்த வாய்ப்பு கிடைக்கும் போது அஹ் முதல் முதலா இந்த செய்தியை வந்து அஹ் பொதுவெளியில பகிர்ந்து கண்டனம் தெரிவிச்சவங்க அந்த கட்சியினுடைய மகளிர் அணி பொறுப்பாளர் கனிமொழி தான். அதனாலதான் வந்து அஹ் முதல்வர் வந்து தங்கைய சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு இவ்வளவு வேகமா நடவடிக்கை எடுத்திருக்காரு அப்படின்ற ஒரு செய்தியை வந்து அவர் பகிர்ந்திருக்காரு. இது எவ்வளவு தூரம் உண்மை சார்? அது உண்மையிலேயே அவங்க தங்கை சொன்னதால தான் எடுத்தாங்களா, இல்ல இவரை இவருக்கு இவரை உண்மையிலேயே எடுக்கணும் அப்படின்னு எடுத்திருப்பாங்களா?
சார். அது இல்ல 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 உண்மையான பிரச்சனையை மறைச்சி எப்படியெல்லாம் வந்து திமுக நாடகம் ஆடுறாங்க, எவ்வளவு பொய்ய பேசுறாங்கன்றது இதுதான் மிகப்பெரிய உதாரணம்.
ம் ம் ம்
பொன்முடியை வந்து இன்னைக்கு அமைச்சர் பதவியில் நீக்கிறதுக்கு காரணமே பிஜேபி தான்.
ஏன்னு கேட்டீங்கன்னா, திரும்பவும் டூ ஜி ஸ்பெக்ட்ரம் ஊழல் வழக்க நாங்க வந்து தட் தூசு தட்டி எடுத்துருவோம் அப்படின்னு அமித்ஷாவுடைய மிரட்டல்.
ம். ம். ம்.
அதுல பயந்து போன கனிமொழி அவர் இந்த சைவம் வைணவம் இதை பத்தி விமர்சிக்கும் பொழுது பொன்முடி ஆபாசமா பேசினாரு.
ம். ஆமா.
அது மட்டும்தான் பொன்முடி மேல இன்றைக்கு கூறப்பட்டிருக்கின்ற குற்றச்சாட்டு.
ம்.
அவர் மேல ஏற்கனவே இருக்க வழக்கெல்லாம் அது நீதிமன்றத்துல இருக்கு.
ம்.
அவர் வந்து அமைச்சரா தொடர்றதுக்கு நீதிமன்றம் அனுமதி கொடுத்துட்டாங்க. அதனால வந்து செந்தில் பாலாஜிக்கு ஏற்பட்ட நெருக்கடி பொன்முடிக்கு நீதிமன்றத்தின் வழியா கிடையாது.
ம்.
இந்த சைவம் வைணவத்தை பத்தி ஆபாசமா பேசினதுதான் வந்து பொன்முடி மேல இன்னைக்கு இருக்கிற மிகப்பெரிய குற்றச்சாட்டு.
ம். இந்த பேச்சு
இதை வச்சு தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுல பிஜேபி, ஆர்எஸ்எஸ், விஸ்வ இந்து பரிஷத், சங் பரிவார் அமைப்புகள் தன்னை வளர்த்துக்கிறதுக்கு அந்த பிரச்சனையை கையில் எடுத்தாங்க.
ஆ பொதுமக்கள் மத்தியில இருக்கக்கூடிய சர்ச்சை. ம். ம்.
இந்த பிரச்சனையில திமுக வந்து குற்றவாளி கூண்டில் நிறுத்தணும் அப்படின்னா கனிமொழியை கூப்பிட்டு மிரட்டினாங்க.
ஆமா. ம்.
அதனால கனிமொழி வந்து என்ன பண்ணார், தான் தப்பிக்கிறதுக்காக பொன்முடி மேல பழி போட்டாங்க.
ம். ம்.
இன்னும் சொல்ல போனா இன் முதலமைச்சர் ஸ்டாலினே பாரதிய ஜனதா கட்சியின் பாதார விந்தங்கள்ல சரண்டர்.
ம்.
இவங்க தான் உண்மையிலேயே பாரதிய ஜனதா கட்சிகிட்ட சரணாகதி அடைஞ்சவங்க.
ம்.
ஆனா இவங்க அன்புமணி மேல குறை சொல்லுவாங்க.
இவங்க தான் பி டீமா சார்? ம்.
இல்ல, மெயின் டீமே இவங்க தான்,
பி டீமே இவங்க தானா?
மெயின் டீமே இவங்க தான்.
ம்.
அதனால இவங்க வந்து இவங்களுடைய மிரட்டலுக்கு பயந்துட்டு இருக்கிறத மறைக்கிறதுக்கு அன்புமணி மேல வந்து மருத்துவக் கல்லூரிக்கு அனுமதி கொடுத்ததுல பிரச்சனை இருக்கு, அந்த வழக்கு இருக்கு, அமித்ஷா பார்த்து பயந்துக்கிறாரு, நடுங்கிறாரு அப்படின்னு வேணும்னே பிரச்சனைய இந்த பக்கம் திசை திருப்பி போட்டு இவங்கெல்லாம் பெரிய அப்படி துணிச்சல்காரர் மாதிரி காட்டிக்குவாங்க. ஏன்னா இவங்க ஏற்கனவே நாலாவது பிளாட்ஃபார்ம்ல போய் தலை வச்சு படுத்துவீங்களா, ரெண்டாவது பிளாட்ஃபார்ம்ல ட்ரெயின் வருதுன்னு தெரிஞ்ச உடனே அப்ப இவங்க எவ்வளவு தைரியசாலியா இருப்பாங்க அந்த காலத்துல இருந்தே.
ம்.
இதுதான் உண்மை. இவங்க பாரதிய ஜனதா கட்சிக்கு பயந்து, இன்னைக்கு இருக்கின்ற மத்திய ஆட்சியாளர்களுக்கு பயந்து தான் பொன்முடியை வந்து அமைச்சர் பதவி ராஜினாமா சொல்ல செய்ய சொல்லியிருக்காங்க. செந்தில் பாலாஜி நீதிமன்றம் நீதிமன்றம் சொன்னா செந்தில் பாலாஜி இன்னைக்கும் திமுக காரர்களுடைய பார்வையில், ஸ்டாலினுடைய பார்வையில் உத்தம புத்திரன், சத்தியசீலன், அவர் வந்து ரொம்ப நேர்மையாளர், ஹரிச்சந்திரனுக்கு அடுத்து பொய்யே பேசாதவர் அவர் தான்.
ம்.
இவர் வந்து மிகப்பெரிய அகிம்சையில வாழ்றவர்.
ம்.
இவருக்கு இவங்களுக்கு பேர் பாருங்க, மது விலக்குத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி.
யா- யாரு பாலாஜி சொல்றீங்க? செந்தில் பாலாஜி சொல்றீங்க?
ஆமா, இவங்க இவருக்கு பேர் பாருங்க, இவருக்கு பேர் வந்து மது விலக்குத்துறை அமைச்சர்.
செந்தில் ஆ, ஆ.
கிராமத்துல பழமொழி சொல்லுவாங்க, அது வந்து விளக்குமாத்து கொண்டைக்கு பட்டு கொஞ்சம். இவர் விற்கிறது சாராயம், இதுல ஒரு மது விலக்குத்துறை அமைச்சராம்.
ம்.
மது வளர்ச்சித்துறை அமைச்சர்னு வச்சிருந்தீங்கன்னா பரவாயில்ல.
ம்.
இன்னும் கிராமத்துல வயசான இன்னொரு பழமொழி சொல்லுவாங்க, நாய்க்கு பேர் முத்துமாலையான்னு.
சாராயம் விற்கிறவருக்கு மது வில மது மது விலக்குத்துறை அமைச்சர், ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர். எப்படிலாம் வந்து நாடகம் ஆடுறாங்க பாருங்க.
இல்ல சார், தன்னுடைய கடைசி ஒரு ஆறு ஆறு ஏழு ஆண்டுகளுக்கான ஆட்சி காலத்தில் இது போன்ற ஒரு அமைச்சரவை மாற்றம், அதுவும் குறிப்பா அவங்க தப்பு செஞ்சாங்க என்பதற்காக மாற்றாங்க என்ற ஒரு செய்தின்றது மக்கள் மத்தியில இது திமுக மீதான நன்மதிப்பை கெடுக்கிற மாதிரி இருக்காதா?
சார், ஏற்கனவே என்னங்க நன்மதிப்பு வாழுதுங்கிறீங்க?
ம்
ஏற்கனவே சந்தி சிரிச்சு போய் தான் கிடக்குது. அதோட இதுவும் கொஞ்சம் அவ்வளவுதானே. இல்ல ஏற்கனவே திமுக அப்படியே மிகப்பெரிய நேர்மையா ஒரு ஆட்சி நடக்குது, கொடுத்த வாக்குறுதியெல்லாம் நிறைவேற்றிட்டாங்க. அவங்க தான் வந்து டாஸ்மாக் கடையெல்லாம் மூணுன்னு போராடினாங்க. வந்த உடனே ஒரு கடை கூட கிடையாது, எல்லாத்தையும் மூடிட்டாங்க. தமிழ்நாட்டில் ஏற்கனவே கஞ்சா புழக்கம் பயங்கரமா இருக்குது, எல்லாத்தையும் கட்டுப்படுத்திட்டாங்க. கொடுத்த வாக்குறுதி எல்லாத்தையும் நிறைவேற்றிட்டு அடுத்த தேர்தலுக்கு என்ன வாக்குறுதி கொடுக்கறதுன்னு தெரியாம தடுமாறிட்டு இருக்கிறாங்களா? ஏற்கனவே நாரி போய் கிடக்குறாங்க. ஒரு பழமொழி சொல்ற மாதிரி, ஒருத்தன் சாராய கடைக்கு குடிக்க போறான். அங்க ஏற்கனவே ஒருத்தன் குடிச்சுட்டு பிளாட் ஆகி மட்டையாகி கிடக்குறான், எந்திரிக்க முடியாம மயங்கி கிடக்குறான். இந்த குடிக்க போனவன் என்ன சொன்னானா, அந்த சாராயம் விற்கிறவனை பார்த்து, அந்த படுத்து கிடக்கிறவனை பார்த்து சொன்னானா, அவன் கிடக்குறான்டா குடியாரன், எனக்கு ஊத்துறா ஒரு மொந்தான் நானா.
ம்
அந்த கண்டிஷன்லாம் இன்னைக்கு திமுக இருக்க மந்திரி இவங்க எல்லாமே இருக்காங்க. இதுல என்ன அவங்க போய் பெரிய மனித புனிதர்கள்? ஏவா வேலு மேல ஊழல் குற்றச்சாட்டு இருக்கு, ஜெகத் ரட்சகன் மேல இருக்கு, K K S S R Ramachandran மேல இருக்கு, திண்டுக்கல் ஐ பெரியசாமி மேல போட்ட வழக்குல இருந்து அவரை விடுவிக்க முடியாது. இன்னைக்கு வந்து நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கு, வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கு.
சொல்லி இருக்குது. ஆமா,
நீங்க ஊழல் பட்டியலில் வராத அமைச்சர் யாராவது திமுகவில் இருக்காங்களா? அநேகமா உதயநிதி இருக்க மாட்டார்னு நினைக்கிறேன். அவர் மேல ஏற்கனவே பால்டாயில் வழக்கு இருக்கு.
வாழ்நாள் வழக்கெல்லாம் இல்ல சார், நீங்க வேற தவறான தகவல்கள் பதிவு பதிவு பண்ண வேணாம், அது ஒரு செய்தி தான்.
ஓ, வழக்கு இல்லையோ? ஓ, மக்கள் மத்திய மக்கள் மத்தியில ஒரு பேச்சு வழக்கு இருக்கு.
ஆமா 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 சார், நீங்க திமுக இன்னும் சரியா புரிஞ்சுக்கல. எப்பவுமே வந்து இந்த வழக்கு எல்லாமே இருக்கும். ஆனா எந்த காலகட்டத்திலையும் அந்த அந்த கட்சியினுடைய தலைவர்கள் மேல இந்த வழக்கெல்லாம் இருக்காது. கவனிச்சிருக்கீங்களா நீங்க? கலைஞர் மேல ஏதாவது நேரடியான வழக்கு இருக்கா சார்?
ஆமா, இல்ல இருக்காது.
ஸ்டாலின் மேல இருக்கா? இல்ல.
இல்ல இல்ல அவரு ஆமா
உதயநிதி மேலயும் இருக்காது. இதுல சரியா அரசியல் பண்ண தெரியாம மாட்டிக்கின ஒருத்தங்க தான் கனிமொழி. அதனாலதான் அவங்க வந்து போய் சிறையில இருந்தாங்க. இல்லைன்னா அவங்க மேலயும் அதை கொஞ்சம் ராஜதந்திரமா எடுத்துருக்கலாம்.
இல்ல இல்ல அது என்னன்னா, இல்ல அது அது கலைஞருக்கே தெரியாம ஆ ராசாவும் கனிமொழியும் பண்ணிட்டாங்க.
இப்ப கலைஞர் ஏன் அதை விட்டாருன்னு தெரியல.
கலைஞர்கிட்ட சொல்லிட்டு பண்ணியிருந்தாங்கன்னா மாட்டிருக்க மாட்டாங்க.
சரி,
அதனாலதான் மாட்டிக்கிட்டாங்க. யுஜி ஸ்பெக்ட்ரம் ஊழல் கலைஞருக்கு தெரிஞ்சு பண்ணியிருந்தா கருணாநிதி என்ன பண்ணுவாரு?
அது எப்படி கரெக்டா பண்றது, எப்படி தெரியாம பண்றது, எப்படி மாட்டாம பண்றதுன்னு ஐடியா கொடுத்திருப்பாரு.
இல்ல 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 சார், நீங்க நீங்க சொல்ற இந்த பதிவுனால ஏதோ கலைஞருக்கு தெரியாம நடந்ததுன்ற மாதிரி, கலைஞருக்கும் இதுக்கு சம்மந்தம் இல்லைன்ற மாதிரி ஒரு பதிவா போயிடக்கூடாது. ஏன்னா கலைஞர் அவ்வளோ தெரியாத அளவுக்கான ஒரு தலைவர் கிடையாது. இன்ற தமிழகம் நல்ல மக்க தலைவர்களுடைய ஆட்சியின் கீழ் சென்று ஊழலற்ற சமூக நீதிக்கான மக்களாட்சியாக மலர வேண்டும் என்ற உங்களுடைய எண்ணமும் மக்களுடைய எண்ணமும் நீடற எங்களுடைய நல்வாழ்த்துக்கள். உங்களுடைய நேரத்தை ஒதுக்கிய மிக்க மிக்க நன்றி.
நன்றி. மீண்டும் சந்திப்போம். அனைவருக்கும் வணக்கம்.